ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நான் தான் அவரை வர வச்சேன், ஏன் அவர் வரக்கூடாதா இங்கே? நீ சின்ன வயசில் இருக்கும் போது உன்னை இந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன், நாங்கள் பெரிய ஸ்கூலில் சேர்த்ததும் உன் சித்தப்பா தான், உன்னை டியூஷனுக்கு அங்கே இங்கே இட்டுன்னு போய் வந்ததும் உன் சித்தப்பா தான். ஓஹோ, அப்போ எல்லாம் ஒன்றா ஆகிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கிறீங்க. போது எல்லாரும் தான் நான் நம்பினவங்கெல்லாம் தான் என் முதுகில் குத்துறவங்களாவே இருக்கிறாங்களே என்னும் போது, விஜய் நீ யார்கிட்ட என்ன பேசுகிற, யார் உன் முதுகில் குத்துனாங்கன்னும் போது, என்ன பாட்டி எதையுமே தெரியாத மாதிரியே பேசுகிறீங்க. ஏய் எதாக இருந்தாலும் நேருக்கு நேர் கேள்றா, நான் ஒன்றும் உன் மாமியார் குடும்பம் மாதிரி இல்லை, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நாங்கள் எதுவும் பண்ணல நாங்கள் எதுவும் பண்ணலன்ட்டு உங்கள் மாமியார் சொல்கிறாங்க பாரு, அந்த மாதிரி கேரக்டரெல்லாம் நான் இல்லைடா, எதாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராகவே பேசுவேன்னு. அப்படியா, சரி பாட்டி. நம்மோது யாரை கேட்டுன்னு காவேரி கிட்ட போயிட்டு டைவர்ஸ் கேட்டீங்க? நான் தான் கேட்க சொன்னன்ட்டு வேறு போய் கேட்டு இருக்கிறீங்களே என்னும் போது, ஆமாம் கேட்டேன் தான். இல்லையே அன்னும் போது, எந்த தைரியத்தில் பாட்டி நீங்கள் போய் கேட்டீங்க என்னும் போது, ஆமாம் அவளை என்னைக்கு நீ கல்யாணம் பண்ணின்னு வந்தியோ அந்த நேரத்துலேருந்து இந்த வீட்டோட நிம்மதியும் போயிடுச்சு, நீ சந்தோஷமாகவும் இல்லை என்னும் போது, அதால் தான் நான் போய் டைவர்ஸ் கேட்டேன். ஓஹோ, நீங்கள் டைவர்ஸ் கேட்டு வந்துருந்தா நான் வந்து அவள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இருந்தால் நான் வந்து உங்கள் சொல்கிற படம் கேட்பேன்ட்டு நீங்கள் நினச்சிங்களா? இனி கேட்குறியோ கேட்கலையோ எனக்கு அதெல்லாம் தெரியல, என் வீட்டில் எனக்கு நிம்மதி வேணும், அதால் தான் நான் அவகிட்ட போய் டைவர்ஸ் கேட்டேன். ஏன் இது ஒரு பெரிய குற்றமாக பேசுகிற? ஓ பாட்டி இதெல்லாம் பேசியிருக்கிறீங்களா, அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தப்பாகவே தெரியலையா? நான் எனக்கு தப்பாக தெரியல, ஏன்னா உன்னை சின்னதுலேருந்து உன்னை சீராட்டி பாராட்டியெல்லாம் வளர்ந்தோம், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ட்டு தான் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்தோன்ட்டு பாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்கங்க.